தீவிர சுற்றுப்பயணத்துல இருக்கீங்க, எப்படி சுற்றுப்பயணத்துல இருக்கீங்க, கேம்பெயின்ல இருக்கீங்க, எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்கு பொதுமக்கள்கிட்ட, வாக்காளர்கள்ட்ட எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்கு?
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க, காது அடைச்சிருச்சு. அமோகமான ரெஸ்பான்ஸ் வந்திருக்குங்க. எல்லா இடத்துலயும் எல்லா இடத்துலயும் அமோகமான ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. இதுல மாற்று கருத்து இருக்கிறது வாய்ப்பே இல்லை. ரெட்டை இலை சின்னத்துக்கே அவ்வளவு ஒரு வரவேற்பு இருக்கு. கண்டிப்பா ஒரு பெரிய மாற்றம் வந்து நம்ம பார்க்க போறோம்.
இப்ப திருச்சியை பொறுத்த வரைக்கும் நாலு முனை போராட்டங்கிறதா இருக்கு. இப்ப மதிமுக வேட்பாளர் வந்து தீப்பெட்டி சின்னத்துல இருக்காரு, ஆனா சின்ன வந்து ரீச் ஆகல. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சின்ன ரீச் ஆகாம இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க. இப்போ இப்ப யாரா இருந்தாலும் நியாயமா இந்த மாதிரி ஒரு தேர்தல் களத்துல இறங்கி மக்களுடைய ஒரு உறுப்பினரா நான் செயல்பட விரும்புறேன் அப்படின்னு சொல்லும் போது உண்மையிலே அந்த பணி செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடவும் அந்த உள்நோக்கத்தோடவும் அந்த ஒரு பற்றோட கண்டிப்பாக செயல்படணும். இந்த தேர்தல்ல ஒரு சில வேட்பாளர்கள், அதாவது எதிர்கட்சியுடைய வேட்பாளர்கள் சில பேரு என்னோட சொந்த விருப்பத்தோட நான் வரல, ஏதோ ஒரு கட்டாயத்துக்காக வந்திருக்கேன், இல்ல யாரோ என்ன வற்புறுத்தி நான் என்ன நிக்க வைக்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்ற ஒரு நிறைய பேர் இந்த இந்த தேர்தல்ல பங்கெடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் கண்டிப்பாக நீங்க சொன்ன ஆஹ் துரை வைகோ அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர். அவர் வந்து என்னுடைய விருப்பத்துக்காக நான் வரல, அப்பா மேல இருக்கிற அந்த பாசத்துல அவருடைய கட்சியை வந்து இன்னும் காப்பாத்தணும், அதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பாசத்தை நான் பாராட்டுறேன். கண்டிப்பா எந்த ஒரு குழந்தைக்கும் அவங்களுடைய அம்மா அப்பா மேல அந்த மாதிரி ஒரு பாசம் இருக்கணும். ஆனா இந்த பக்கம் அவங்க வந்து யாருக்காக வாக்குறுதி கொடுக்குறாங்க, யாரை பார்த்து வந்து நான் உங்களுக்காக இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்களோ அவங்க அப்பாவி மக்கள், அந்த மக்களுடைய வாழ்க்கையை இவங்க மேல ஆஹ் ஆதாரப்பட்டு பட்டிருக்கோம். அப்படி இருக்கும்போது மக்களுடைய உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட படணும்னு ஆசைப்படுற ஒவ்வொரு உறுப்பினரும் ஒவ்வொரு வேட்பாளரும் உண்மையிலே முழு மனசோட இதுதான் எனக்கு வேணும், இதுலதான் நான் முழு நேரம் நான் செயல்பட போறேன் அப்படிங்கிற ஒரு உறுதியோட அங்க நிக்கணும். இல்லைன்னா மக்களுக்கு செய்யற அது ஒரு அநியாயமாக இருக்கும், மக்களுக்கு செய்யற அது ஒரு மிகப்பெரிய துரோகமாக இருக்கும்.
பிஎம் வந்து அடிக்கடி வர்றாரு,
சமீப காலத்துல அடிக்கடி வர
அடிக்கடி வர்றாரு, இதுக்கு முன்னாடி வர்றதில்ல. இப்ப அந்த ஒரு மாதம் ஒரு மாச காலத்துல எட்டு முறைக்கு மேல வந்துட்டாரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அந்த நீங்க கேட்ட கேள்வியிலேயே இருக்கு இல்லைங்களா, சமீப காலத்துல அதுவும் தேர்தல் அறிவிக்கிற அந்த நேரத்துலதான் அடிக்கடி நம்ம இத்தனை தடவை நம்ம பார்த்திருக்கோம். இது வரைக்கும் கடந்த பத்து வருஷத்துல நம்ம மாநிலத்துல இத்தனை தடவை நம்ம வந்து அவங்க அவரையோ இல்ல மத்த மூத்த தலைவர்கள், அந்த கட்சிக்கு சார்ந்த பிஜேபிக்கு சார்ந்த மத்த மூத்த தலைவர்களோ இத்தனை தடவை நம்ம பார்த்தது இல்ல, அதுவும் கோர்வையை பார்த்தது இல்ல.
பிஜேபியா இருக்கட்டும், டிஎம்கே இருக்கட்டும், பெரிய கூட்டணியோட தான் களம் காண்றாங்க. ஆனா இப்ப தைரியமா முடிவு எடுத்திருக்காரு. நீங்க அந்த அவர் தைரியத்தை நீங்க எப்படி பாருங்க?
பெரிய கூட்டணி எப்படிங்க நீங்க சொல்றீங்க? எதை வச்சு நீங்க எடை போடுறீங்க பெரிய கூட்டணி அப்படிங்கிறது? மிகப்பெரிய கூட்டணி இது வந்து ஒரு அரசியல் பேச்சாக எடுத்துக்காதீங்க. மிகப்பெரிய கூட்டணி என்னைக்குமே மக்களோட தான் இருக்க முடியும்.
இதுல மாற்று கருத்து இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த மிகப்பெரிய மகத்தான கூட்டணி நம்மளுடைய எடப்பாடியார் அண்ணன் தமிழக மக்களோட வச்சிருக்காரு.
ஆணுக்கு நிகர் பெண் சொல்லி சம உரிமை வேணும்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப எடப்பா அப்ப எடப்பாடியும் சொல்லியிருக்காரு. ஆனா வந்து இப்ப அதிமுக வந்து மூணே பெண்கள் தான் வந்து போட்டிடுறாங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
இது ரொம்ப ஒரு அதாவது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமா உரிமை கிடைக்க கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்து அதோட செயல்பட்டாலும் களத்துல மக்களுடைய உறுப்பினராக ஆசைப்படுற இல்ல எதிர்பார்க்கிற அந்த வேட்பாளரை மக்களுக்கு வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்கும் போது அந்த தொகுதிக்கான சரியான பெஸ்டான உறுப்பினரை நம்ம தேர்ந்தெடுக்கணும், பெஸ்டான வேட்பாளரை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில யாரு வந்து அந்த அந்த தொகுதிக்கு சரியாக ஒரு ஒரு உறுப்பினராக அமைவார்கள் அப்படிங்கறது பார்த்து ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மக்களுக்கு சிறப்பாக பணி செய்யக்கூடியவங்களை மட்டும் தேர்ந்தெடுத்திருக்காரு.
இல்ல, அவரோட கேள்வி சம உரிமை கொடுக்காம இருக்காங்க. ரெண்டு பேர் மூணு பேர் இல்ல, ரெண்டு பேர் மூணு பேர் தான் இருக்காங்க.
சத்தமா கேட்டீங்க. அதுதாங்க ரெண்டு பேர் மூணு பேர். அது நாளைக்கு அடுத்த தேர்தல்ல அது ஒரு மிகப்பெரிய அளவு எண்பது சதவீதம் பெண்களா இருக்கிறதுலயும் ஒரு அதிர்ச்சி நம்ம பார்க்க தேவையில்லை. ஏன்னா என்னைக்குமே இது மக்கள் பணிக்கு சம்பந்தப்பட்டதுங்க. இது சொந்தமா நம்மளுடைய ஏதோ ஒரு ஒரு நம்ம வீட்டுக்குள்ளேயே இல்ல நம்மளுடைய ஒரு அமைப்புக்குள்ள நம்ம பண்ணிக்கிற ஒரு ஏற்பாடு இல்லை. மக்களுடைய ஒரு ஒரு ரெப்ரசன்டேட்டிவா செயல்பட வேண்டிய ஒருத்தர், அவங்கள ரொம்ப உன்னிப்பா பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அந்த தொகுதி மக்களுக்கு என்ன வேணும், எப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர் வேணும் அப்படிங்கறது சிறப்பான ஒரு கேண்டிடேட்டை ஒவ்வொரு தொகுதியில தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறாரு.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள the great India news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.